ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டாகப்பட்ட இந்த ரிசுவ வருடம் மிக அருமையாக இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்க கடந்த வருடத்துல இழந்த இழப்புகள் வந்து ஏராளம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிகமான அவமானங்கள் அசிங்கங்கள் எல்லாம் பட்டிருப்பீங்க உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல தேவையே இல்லாத தப்புக்கு நீங்க அனுப தண்டனை அனுபவிக்க கூடிய ஒரு டைமா இருந்திருக்கும் சின்ன யதார்த்தமான ஒரு பேச்சுவார்த்தை அடிதடி அளவுக்கு போய் இருந்திருக்கும் இந்த மாதிரிலாம் எல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் தேவையில்லாத அவமானங்களை எந்த இடத்துல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் இந்தியாவில் இருந்தாலும் எங்க இருந்தாலும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு வருடமாக இருந்தது இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு குரு பகவான் புத்தாண்டு ஆரம்பிச்ச ஒரு மாதத்திலேயே குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார் இந்த குரு பகவான் என்பர்களுக்கு அஷ்டமாதிபதி இந்த அஷ்டமாதிபதினால அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருந்ததுதான் பெரிய பிரச்சனை உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அவமானங்கள் கடன் தொந்தரவுகள் யாருமே கடனே வாங்க மாட்டாங்க இந்த ரிஷபராசி என்பர்கள் கடன் வாங்குறதுக்கே யோசிப்பாங்க இந்த கால

போகும்போது அந்த தண்ணீர் அந்த ஆத்துல எப்படி போகுமோ அதே தான் இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கோ இப்படிதான் போகணும் நம்ம இப்படிதான் வாழணும் எந்த விதமான கிடையாது ஏன்னா இந்த ராசி என்பர்களுக்கு நல்லாவே தெரியும் இன்னைக்கு நாளைக்கு இருக்காது நாளைக்கு இருக்கிறது இன்னைக்கு இருக்காது அப்படின்ற விஷயங்கள் இவர்களுக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அப்படி இருந்துமே பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஆண்டு மிக பெரிய அளவுக்கு தேவையில் இல்லாத ஒரு பிரச்சனைகள்ல மாட்டக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இதுல அதிகப்படியாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் மாட்டின விஷயம் என்ன அப்படின்னா தன்னுடைய நண்பர்களுக்காக தன்னுடைய உறவுகளுக்காக சில ஒரு ஜாமீன் கையெழுத்து எல்லாம் போட்டிருப்பீங்க அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கடன் பிரச்சனை தன்னுடைய நண்பர் இவ்வளவு சங்கடப்படுறாரு அவருடைய உதவி அவருக்கு உதவி செய்யலாம் சொல்லிட்டு நீங்க அதுக்கு உண்டான ஒரு ஜாமீன் கையெழுத்து எல்லாம் போட்டிருப்பீங்க உங்களுடைய நண்பருக்கு திரும்ப கடனை செலுத்தாதனால நீங்க இப்ப அவருக்காக கடனை செலுத்தக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க இந்த மாதிரி ஆகலாம் தனக்கு கூட அந்த கடனை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு யாரோ ஒருத்தருக்காக தண்டனையை அனுபவிக்க கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஆண்டு எல்லாம் பிரச்சனையா இருந்தது நிறைய பேருக்கு குடும்பத்துல பிரிவுகள் சொல்லவே வேண்டாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா திருமணமாகி ஒரு ஆறு மாசத்துல ஒரு பன்னெண்டு மாசத்துல இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி நல்லா ஜாதக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க பட் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துமையா தான் இருப்பாங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள்னால இவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவினைகள் வந்திருக்கும் இந்த மாதிரி எல்லாம் யாரோ செய்கின்ற தவறுகளுக்காக தண்டனையை அனுபவித்தவர்கள் நம்ம ரிஷபராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு ரெண்டு நல்ல பாயிண்ட் என்ன அப்படின்னா அந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல போயிட்டார் அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல போயிட்டார் அடுத்து அவரேதான் லாபாதிபதியும் கூட உங்களுக்கு அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் வாழ்க்கையை கொஞ்சம் இடமாற்றம் செஞ்சுக்கோங்க எந்த ரிஷபராசி என்பர்களா இருந்தாலும் சரி நீங்க சொந்த வீட்டில் இருக்கிற மேடம் நான் வாடகை வீட்டில் இப்பதான் மாத்திட்டு வந்தேன் அப்படின்னா இப்பதான் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள மாத்திருக்கிறீங்கன்னா யாருமே மாற்ற வேண்டாம் நாங்க மாறி வீடு வாடகைக்கு வந்து ஒரு மூன்று வருடம் ஆச்சு நான்கு வருடம் ஆச்சு அப்படின்றவங்களுக்குலாம் தாராளமாக ஒரு இடம் மாற்றம் பண்ணிக்கோங்க ஏன்னா அஷ்டமாதிபதி இரண்டு இரண்டாம் இடத்துல வர்றதுனால அந்த இடமாற்றம்ன்றது உங்களுக்கு முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல வேலை இழந்தவர்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக உறுதியான ஒரு வேலை வாய்ப்பு நல்ல ஒரு வருமானத்தோட நீங்க எதிர்பார்த்த ஒரு வேலைன்றது அங்கீகாரத்தோட கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பான ஒரு டிரான்ஸ்பர் நீங்க எதிர்பார்க்கவே வேண்டாம் டிரான்ஸ்பர்ன்றது உங்களுக்கு முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் சில பேர் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல வேலை செஞ்சுட்டு திரும்ப சென்னையில வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க அவங்களுக்கு இந்த சென்னையில இருக்கக்கூடிய வேலையில இதுவரைக்கும் கொஞ்சம் மன கசப்புகள் இருந்திருக்கும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு ஏன்னா அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வேலையினால ஒரு தொந்தரவுகளை நீக்குவதற்குண்டான எல்லா வேலையுமே பார்ப்பாரு அந்த சனி பகவான் அதனால உங்களை எப்போதுமே அந்த வேலையில ஒரு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு வயதானவர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சனி பகவான் பதினோராம் இடத்துல வர்றதுனால ஒரு நல்ல ஒரு மருத்துவ விஷயத்துல இருந்து நிவர்த்திகள் கிடைக்க போது தனியாக இருந்த இந்த வயது மூத்த வயது முதியவர்கள் பாத்தீங்கன்னா குழந்தைகளை விட்டு தனியா ஒரு இடத்துல இருந்திருப்பீங்க அவங்களுக்கு குழந்தைகள் மூலமாக ஆதரவுகள் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் பிரிந்த குழந்தைகள் இப்ப உங்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வருவதற்கு இருக்கும் இதனால இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குடும்ப சூழ்நிலையை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் நல்ல செல்வாக்கா இருக்கக்கூடிய ஒரு நேரம் இளம் தம்பதிகர்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில புது திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனாலும் நீங்க ரிஷபராசி என்பர்கள் என்னத ஒரு மனதுல ஒரு கவனமா வச்சிருக்கணும் அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவை அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல வர்றதுனால நீங்க யதார்த்தமான பேச்சுகள் கூட அந்த குடும்பத்துல ஏதாவது தேவையில்லாத தவறான ஒரு முடிவுகளை எடுக்க வச்சிரும் என்னைக்குமே கோவப்படாதவங்க இன்னைக்குதான் கோவப்படுவாங்க இது ஏற்கனவே எங்களுக்கு நடந்துருச்சு மேடம் இந்த மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு இடத்திற்கு நகரும் போதுதான் உங்களுக்கு சில தொந்தரவுகள் ரிஷபராசி என்பர்களுக்கு ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அபரிமிதமான ஒரு லாபம் தொழில் விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க அங்க போய் ஏதாவது சூப்பர் மார்க்கெட் தொழில் செய்றீங்களோ இல்ல புதுசா ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் நினைக்கிறீங்க இல்ல ஏதாவது ஒரு கன்சல்டன்சி பிசினஸ் வேர்ல்டு இன்டர்நேஷனல் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதற்குண்டான ஆயத்தங்கள் எத்தனங்கள் எல்லாமே மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகதான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வெளிநாட்டுல ஸ்டூடெண்டா போனவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு நாள் வரைக்கும் தேடின வேலை கிடைக்காது இனிமேல் அந்த வேலை முக்கியமா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல ஒரு புதிதான ஒரு தொழில் முயற்சியை எடுக்க போறீங்க நாள் வரைக்கும் வேலையே செஞ்சுட்டு இருப்பீங்க நிறைய ஒரு அலைச்சல்களுக்கு இடையில குடும்ப பொறுப்புகளுக்கு இடையில இந்த ரிஷபராசி என்பர்கள் அந்த இருந்து ஒரு விடுதலை ஆகி நம்மளும் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிர்ணயிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷப் ராசி பெண்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கணிச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா தற்காலிக கிரகங்களின் நிலவரம் அதுதான் கோச்சாரம் சொல்லுவோம் அந்த கோச்சாரத்தின் பலன்களை தான் நம்ம இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம் இப்போ உங்களுக்கு குரு தசை நடக்குது இல்ல கேது தசை நடக்குது அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு அதற்குண்டான பலன்களை மாற்றி அமைக்கும் உங்களுக்கு கேது தசை நடக்குது அப்படின்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கேது பகவான் இப்ப நான்கு இடத்திற்கு வரா அப்போ புதிதாக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே நம்ம சனி பகவானும் கோச்சாரத்துல இருந்து உங்களுக்கு அந்த சொத்துக்கள்ல கொஞ்சம் கடன்கள் ஒரு நேரமாக இருக்கும் அந்த படிதான் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு முழுமையான பலனை உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதை பார்க்கணும் அதை தெரிஞ்சுக்கணும் எங்களுக்கு இந்த மாதிரியான திசை நடக்குது எங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்